ஹலோ வணக்கங்க. உங்களுக்கு வந்துட்டு vellai mudi வந்து ரொம்ப அதிகமாக இருக்கா? அதுவும் மெயினாக வந்து வேர்க்கால்களில் ரொம்பவே வெள்ளையாக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து உச்சந்தலையில் மட்டும் இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கும், சில பேருக்கு வந்து வேர்க்கால்கள் எல்லாமே வந்துட்டு வெள்ளையாக இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி இயற்கையாக வீட்டிலே ஒரு சூப்பரான ஹேர் டை யூஸ் பண்ணி அழகாக சரி பண்ணுறது, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மற மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு எப் என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கறி லீவ்ஸுங்க, கருவேப்பிலை. ஸோ இந்த கருவேப்பிலையுடைய மகத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் இப்போ வந்து மெயினாக வந்து நம்ம ஹேர் டையாக தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஸோ மெயினாக வந்து கருவேப்பிலை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா ஒரு கப் அளவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு பத்து காம்பு வரையும் வரும். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், தனியாக எடுத்து இலைகள் மட்டும் உருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் டீ தூள் இருக்கு இல்லைங்களா, டீ தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Aloe vera ஜெல்லு, ஓகேங்களா. ஸோ இந்த Aloe vera ஜெல் வந்து நேச்சுரலாக வீட்டில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கடைகளோட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த Aloe vera ஜெல்லு, அதுக்கப்புறம் டீ தூள் ப்ளஸ் கறி லீவ்ஸ், இது மூணு வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ஹேர் டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை முடியை கருமையாக்குறது மட்டும் கிடையாது, நம்முடைய ஹேர் க்ரோத்தையும் நல்லா வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுமே சேர்ந்தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக இந்த கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ மெச்சூர்ஸ் கிரே ஹேர் வந்து வராமல் ப்ரிவென்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய வந்து மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. மெயினாக என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா selenium, iron and phosphorus and இது எல்லாமே இருக்கிறதுனால நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சூப்பர்வான ஸ்பெஷல் ஆன்டி ஆக்சிடென்ட் கண்டென்ட் அடங்கிய ஒரு பொருள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து விட்டமின் பி இருக்குங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மெலனினை வந்து நல்லா வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும். அதோடைய ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால வந்துட்டு நம்ம வந்து ஒயிட் ஹேர்ஸ் வராமல் நல்லா ப்ரிவென்ட் பண்ண முடியும். அண்ட் அதே சேம் தான் வந்து பார்த்திங்கன்னா டீ தூளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மெலனின் உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். ஸோ இது மூலியமாக வந்து கிரே ஹேர்ஸ் வராமையும் நல்லா வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Aloe vera ஜெல்லு வந்து நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும், நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக வச்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து ரொம்பவே கட் ஆகும், இது எல்லாமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணும், டேண்ட்ரஃப் வராமையும் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இந்த மூணு பொருளுமே ஒரு சூப்பரான பக்காவாக நமக்கு வந்து முடி வளர்ச்சிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய பொருட்கள். இப்போ இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு எடுத்து நல்லா என்ன பண்ணுங்கள், நல்லா கொஞ்சம் ஈர் இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் நல்லா வந்துட்டு சன்லைட்டில் காய வச்சா கூட காய வச்சுக்கோங்க. மார்னிங் வந்து சிக்ஸ் டு எயிட் வரையும் இருக்கக்கூடிய சன்லைட்டை நல்லா காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், ஒரு பேன் எடுத்துகிட்டு நல்லா இப்போ இந்த பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, எந்த அளவுக்கு நல்லா கருமையான நிறம் வரை வரையும் நல்லா பேனில் வந்து ஹீட் பண்ணி வறுத்து வச்சுக்கோங்க.
ஸோ வறுத்து வச்சு வந்து நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சரில் போட்டு நல்லா பவுடர் பேஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் முடி வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குன்னா ரெண்டு ஸ்பூனோட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ எடுத்துகிட்டு நல்லா வந்து பாயில் பண்ணுங்கள். அந்த கலர் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா அந்த தண்ணி வந்து ஆறின பிறகு இந்த பவுடர் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட் லெவல் வேணுமோ, ஹேர் டை அப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா, ரொம்ப தண்ணியாகவும் பண்ணக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு ஹேர் பேக் போட்டோன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேஸ்ட் லெவலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Aloe vera ஜெல். ஸோ இது எல்லாமே வந்து அழகாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தேவை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே அழகாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேரில் வந்து எந்த ஒரு ஆயிலுமே இருக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து பிஃபோர் டே வந்து அழுக்கு இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா தலையில் வந்து ஃபர்ஸ்ட்டு சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஹேர் பேக் வந்து பார்ட் பார்ட்டாக மெயினாக உங்களுக்கு ஒயிட் ஹேர்ஸ் வந்து எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து மெயினாக நல்லா நிறையா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓவரால் எல்லா ஹேர்லையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இது நான் சொன்ன மாதிரி வெள்ளை முடிக்கு மட்டும் கிடையாதுங்க, நல்லா ஹேர் க்ரோத்துக்கு சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் அந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ நல்லா வந்து ஹேர் ஃபுல்லாக உங்களுக்கு எங்கெங்கே வேணுமோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கிளிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. ஜென்ஸ் இருந்தீங்கன்னா நான் நார்மலாக அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு கரெக்டாக வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போதும், சரிங்களா? அதிகபட்சமாக நீங்கள் ஒரு மணி நேரம் வரையும் வைக்கலாங்க. ஏன்னா இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது, எல்லாமே நேச்சுரல் தான், பயப்படணும் அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறைஞ்சது வந்து மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ், அதிகபட்சம் ஒன் ஹவர். ஸோ வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அழகாக வந்து நீங்கள் நார்மலாகவே வந்து நீங்கள் வாஷ் பண்ணலாம். ஷாம்பு எதுவுமே போடணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணனால மட்டும் மைல்டாக வந்து ஷாம்பு வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக வெறும் வாட்டர் வச்சுமே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன தினமும் கூட யூஸ் பண்ணலாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை உங்களால் தினமும் யூஸ் பண்ண முடியாதுன்னா வாரத்துக்கு நீங்கள் ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது கட்டாயமாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா vellai mudi எல்லாமே நல்லா கருமையாக மாறுங்க. நல்லா சூப்பராக ஷைனிங்காகவும் சாஃப்டாக நல்லா சில்கியாகவும் கண்டிப்பாக உங்கள் ஹேரை வந்து நல்லாவே பாதுகாக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அண்ட் நான் சொல்ல மாதிரி உங்களுக்கு மெயினாக வந்து முடி வந்து நல்லா வளரும் போதே கருமையாக மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபுட் மூலியமாக மட்டும்தான் சரி பண்ண முடியும். இப்போ இன்கேஸ் வந்து யாராச்சும் வந்து உங்களுக்கு வளரும் போதே கருமையாக வளரும், இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயினாக ஓவர் கோட்டிங்காக ஹேர் பேக்காவோ ஹேர் டையாக தரும்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. ஒன்லி ஃபுட் மூலியமாக மட்டும்தான் நம்ம வந்து வளரும் போதே முடி வந்து கருமையாக மாற்ற முடியும், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயமாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.